கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் castro அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல் களம் தற்போது வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாதங்கள் இருக்கின்ற சூழல்ல இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டினுடைய திமுக கூட்டணி வந்து மிக வலிமையா வந்து தேர்தல் களத்தை வந்து சந்திக்க தயாராக இருக்கிறாங்க. ஒரு புறம் எஸ்ஐஆர், பாஜகவுடைய அச்சுறுத்தல் இருக்கின்ற சூழல்ல vck தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக கொண்ட ஒரு கருத்து வந்து தற்போது வந்து பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்குது. எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மையிலே வந்து தோழர் திருமாவளவன் அவர்களுடைய அந்த கருத்து என்பது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. இன்னைக்கு vck தோழர்கள் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான் வந்து தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான ஒரு அரசியல் நிர்ணய சக்தியா இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு அரசியல் பலம் கொண்ட இயக்கமா இருக்குது. RSS பாஜக சனாதன சங் பரிவார் கும்பல், பார்ப்பனிய கும்பல், சங் பரிவார் கும்பலை இன்னைக்கு bjp RSS amitshah modi யை இந்த நாக்பூர் மோகன் பகவத்ல இருந்து எல்லாரையுமே கதிகலங்க விடக்கூடிய ஒரு அரசியலை செய்பவர் தோழர் திருமாவளவன் அவர்கள். ஜாதி மத இன மொழி பேதம் கடந்து அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரு தலைவராக தோழர் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாரு. vck தோழர்கள் இருக்கிறாங்க, vck கட்சி இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா களத்துல அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தியலை தூக்கி பிடித்து சமரசமின்றி பணம், பதவி, காசு, சொத்து, சுகம் எதற்கும் அடிபணியாமல், எதற்கும் விலை போகாமல், எந்த சமரசமும் இல்லாமல் களத்தில் போர் செய்பவர் தோழர் திருமாவளவன் அவர்கள். vck தோழர்கள் தான், எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஓகே,
இன்னைக்கு தோழர் திருமாவளவன் அவர்கள் தான் முதல் முறையா தமிழ்நாடு அரசியல் களத்துல மீண்டும் திமுக ஆட்சி மலரும், முதலமைச்சராக mk stalin அவர்களை நாங்கள் அமர வைப்போம், துணை முதலமைச்சராக நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நாங்கள் அமர வைப்போம்ன்ற அந்த முழக்கத்தை தோழர் திருமாவளவன் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு.
சபதம் எடுத்துட்டாங்களா?
சபதம் எடுத்திருக்கிறாரு. உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு நமக்கு. இன்னைக்கு வந்து இது வந்து சூளுரை, இதுதான் வந்து போர் முழக்கம். RSS பாஜக பார்ப்பனிய கும்பல் modi amitshah கும்பலுக்கு எதிரான ஒரு போர் முழக்கத்தை இன்னைக்கு தோழர் திருமாவளவன் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இதை நான் வழிமொழிகிறேன், இதை நான் ஆதரிக்கிறேன். ஏன்னு கேளுங்களேன், தோழர் திருமாவளவன் அவர்கள் நாம ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் நம்ம பாக்குறோம்னா, கள வீரரா இன்னைக்கு தோழர் திருமாவளவன் அவர்கள் தான் இருக்கிறார். எந்த போராட்டமா இருக்கலாம், எந்த மக்கள் பிரச்சனையா இருக்கலாம், எல்லா சமூக மக்கள் பிரச்சனைகளா இருக்கலாம், ஆணவ படுகொலைகளா இருக்கலாம், ஜாதிய மோதல்களா இருக்கலாம், எங்கெங்கெல்லாம் மக்கள் வஞ்சிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு என்ன சொல்றதுன்னா வந்து அநீதிகள் இழைக்கப்படுகிறதோ அங்கு தோழர் திருமாவளவன் அவர்களோட குரல் இருக்கிறது. எந்த சமூகமா இருந்தாலும் சரி, அது வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட சமூகமா இருக்கட்டும், OBC, SC, ST எல்லா சமூக மக்களுக்குமே தோழர் திருமாவளவன் அவர்கள் போய் நிற்கிறார். ஆகையால் வந்து அவரோட அந்த ஒரு கருத்து தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு களப்பணி அவர் சொல்றாரு அழகா, அந்த இது உரையை நான் கேட்டேன், கரெக்டா சொல்லியிருக்காரு. திமுக தொண்டர்கள், திமுக தோழர்கள் எந்த அளவுக்கு களத்துல பணியாற்றுவாங்களோ அதற்கு இணையாக vck தோழர்கள் நாங்களும் திமுக தொண்டர்களோடு தோழர்களோடு ஒருங்கிணைந்து நாங்கள் பணியாற்றி மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியில், என்ன சொல்றது, நாற்காலியில நாங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை முதல்வராக அமர வைப்போம் அப்படின்ற சூழலை எடுத்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி. ஏன்னா இந்தியா கூட்டணி தமிழ்நாடு அரசியல் களத்துல நான் சொல்றேன், இதுவரைக்கும் நீங்க 2000 6 தேர்தலா இருக்கட்டும், 2001 அந்த தேர்தல களமா இருக்கட்டும், 96 இருக்கட்டும், எல்லா களத்திலையுமே சொல்றேன், விசிகாவோட அரசியல் பங்களிப்பு என்பது மிகவும் முக்கியத்துவமானது. அது வந்து வாக்கரசியல் அவங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்து நான் சொல்றேன், கருத்தியல் சார்ந்து, கொள்கை சார்ந்து, அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்திலே மக்களிடம் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி களத்தில் நின்ற ஒரு கள வீரராக தோழர் திருமாவளவன் இருக்கிறார்.
ம்
ஆகையால் அவருடைய பேச்சு என்பது முக்கியத்துவமானது. எல்லா கூட்டணி கட்சி தோழர்களுமே தோழர் திருமாவளவர்கள் பேச்சை மதிப்பார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள், அதை ஒரு பிரகடனமாகத்தான் பார்ப்பார்கள் எல்லாருமே.
ம்
அது சிபிஐயா இருக்கட்டும், சிபிஎம்மா இருக்கட்டும், எல்லா கூட்டணி கட்சியினரும், திமுக இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி தோழர்கள் அனைவருமே அவருடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது.
ஓகே.
அவரை வந்து ஒரு வழிகாட்டியாக தான் எல்லாருமே பாக்குறாங்க.
ம்
ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஏன் இந்த பிரகடனத்தை நான் முக்கியத்துவமா பாக்குறேன்னா, களப்பணியை இல்ல விசிகா தோழர்கள் மாதிரி களப்பணி ஆற்ற முடியாது, அது உண்மைதான். விசிகா கட்சியினர் மாதிரி தோழர் திருமாவளவர்கள் மாதிரி வந்து பிரச்சார ஆன அணுகுமுறை எல்லா எளிய மக்களுக்கும் அவருடைய உரை புரியும், எளிய மக்களுக்கும் அவருடைய பேச்சு புரியும். அதுதான் உண்மை. மாணவர்கள், இளைஞர்கள், எல்லா செக்ஷன் ஆஃப் the சொசைட்டிக்குமே தோழர் திருமாவளவருடைய பேச்சு புரியும். ஏன்னு கேளுங்களேன், இன்னைக்கு சனாதனம், சங் பரிவார், பார்ப்பனியம், இந்த மதவாத சாதிவெறி கும்பல், RSS, பாஜக, இந்த 7 இந்த வார்த்தைகள் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதற்கான புரிதலையே இந்த மக்கள்கிட்ட, என்கிட்டயே சொல்றேன், என்னையவே நீங்க எடுத்துக்கோங்க, இளைஞர்கள், மாணவர்கள், எல்லா செக்ஷன் ஆஃப் the society, பெண்களா இருக்கட்டும், படித்தவர்களா இருக்கட்டும், படிக்காத பாமரனா இருக்கட்டும், ஒரு ஏழை எளிய பின்புலத்தில் இருக்க மக்களா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லார்ட்டையுமே இந்த 7 வார்த்தைக்கான அர்த்தத்தை கொண்டு போய் சேர்த்தது தோழர் திருமாவளவனோட உரைகள். அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா இதுதான் நமக்கு எதிரி, தமிழ் சமூகத்தின் எதிரியே இந்த நான் சொன்ன அந்த 7 வார்த்தை தான். RSS, பாஜக, modi, amitshah, பார்ப்பனியம், சனாதனம், சங் பரிவார், இந்த மதவாத சாதிவெறி கும்பல், மதவெறி கும்பல், இந்த வார்த்தைகள் அர்த்தத்தை இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது தோழர் திருமாவளவன் தான். விசிகா கட்சியினரும் விசிகா தோழர்கள் தான். நீங்க நல்லா பாருங்க, இந்த தலைப்பை மையப்படுத்தி தான் எல்லா போராட்டமும் இருக்கும். விசிகா போராட்டங்கள் எங்க எடுத்தாலும், நீங்க மதுரையா இருக்கட்டும், தமிழ்நாடு இருக்க எல்லா மாவட்டத்திலுமே அவங்க ஒரு கட் அவுட்டோ போஸ்டரோ இல்ல ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாங்கன்னா இந்த தலைப்பை மையப்படுத்தி தான் இருக்கும். அப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, அயோத்திதாச பண்டிதர் வழியிலே, புத்தருடைய வழியில், அம்பேத்கர் வழியில், பெரியார் வழியில், மார்க்சிய வழியில் நின்று களமாடக்கூடிய போராளி தான் தோழர் திருமாவளவன் அவர்கள், விசிகா தோழர்கள்.
ம்
அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் எப்படி விசிகாவோட பங்களிப்பு இருக்குன்றதை நான் இங்க கவர் பண்ணிடுறேன்.
ம்
என்னன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களா இருக்கலாம், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களா இருக்கலாம், எல்லா உண்மையிலே வந்து ஜனநாயகத்தை உள்வாங்கிய தலைவர்கள், அம்பேத்கரை, பெரியாரிய, மார்க்சிய இடதுசாரி அரசியலை உள்வாங்கிய தலைவர்கள் அனைவருமே தோழர் திருமாவளவனோடு சேர்ந்து பணியாற்றுவார்கள். அது எல்லா தலைவர்களுமே, முக்கியமா வேல்முருகன் தோழரா இருக்கலாம், இன்னும் பல தோழர்கள் இருக்கிறாங்க எல்லா கட்சியிலையும். வைகோ தோழர் வைகோவா இருக்கலாம்.
ம்
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா தீகா
ஆசிய வீரமணி
ஆசிரியர் வீரமணியா இருக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்பேத்கரை, பெரியாரிய, மார்க்சிய கருத்தியலை கொண்டவர்கள் இன்னைக்கு வந்து சிபிஎம்மா இருக்கலாம், சிபிஐயா இருக்கலாம்.
சொல்ல போனா ஜாதிய கட்சியை தவிர ஜாதி மதவாத.
ஆமா, ஜாதி வெறி, மதவெறி, சாதியை தூக்கி பிடிக்கிறவன் ஜாதி சங்கம், பாஜக RSS ஓட பி டீம், பாஜக RSS கைக்கூலிகள், சங்கி கைக்கூலிகள், இந்து மதவெறி கட்சிகள், இந்த கட்சிகளை தவிர்த்து அனைவருமே தோழர் திருமாவளவனோடு இணக்கமாக வேலை செய்வார்கள் களத்துல. அதுதான் ரொம்ப முக்கியத்துவமானது. நீங்க இணக்கமும் எல்லாரோடையும் ஒரு ஒற்றுமையா ஒரு ஒரு செயல்பாடுகள் இல்லாத ஒரு நபரா நீங்க இருக்கிறனால எல்லாருமே உங்க கூட பணியாற்றுவாங்க தேர்தல் பணி. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தேர்தல் களம், தேர்தல் பணி என்னும் போது ஒற்றுமை தேவைப்படுது, எல்லாருக்கும் ஒரு இணக்கம் தேவைப்படுது, ஒரு கருத்தியல் புரிதல் தேவைப்படுது, ஒரு ஒரு ஒற்றுமையான செயல்பாடு தேவைப்படுது, இணக்கமான செயல்பாடு தேவைப்படுது.
ஓகே. ம். ம். ம்.
அது வந்து விசிகவினரோடும் விசிகா தோழர்களோடும் தோழர் திருமாவளவனோடும் எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தா தான் நம்ம தேர்தலை வெற்றி பெற முடியும்.
ம்.
அதாவது தோழர் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கருத்து கணிப்பு, அவருடைய ப்ரெடிக்ஷன், அவருடைய அந்த வியூகப்படி நான் பாக்குறது 234 தொகுதியிலும் திமுக இந்தியா கூட்டணி, நம்முடைய கூட்டணி வெற்றி பெறும் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
கண்டிப்பா சாத்தியம் இருக்கு
இல்ல, அதுல விசிகாவுக்கு எத்தனை தொகுதி அப்படின்னு ஒரு கேள்விகள் வந்துகிட்டே இருக்குல்ல. ஏன் எப்ப பார்த்தா 8 தொகுதி 6 தொகுதின்றது?
தோழர். என்னை பொறுத்தவரை தோழர், நான் என்ன சொல்றேன்னா தோழர், விசிகா பொறுத்தவரை அவங்க சீட்டு மேட்டர் இல்ல, கருத்தியலும் கருத்தியல் வெற்றி தான் மேட்ரு.
ம். ம்.
அம்பேத்கரை பெரியாரை மார்க்சில் வெல்ல வேண்டும்ன்றதா அவங்களோட கொள்கை.
ம்.
நான் பலமுறை சொல்லிட்டேன், அவங்க வாக்கு அரசியலுக்கானவர்கள் அல்ல, நாட்டு அரசியலுக்கானவர்கள், மக்களுக்கான அரசியல் செய்பவர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
அவங்க சீட்டு டிமாண்ட் பண்ணி இப்ப தோழர் திருமாவளவன் இருக்கிறாரு, திமுக எத்தனை சீட் கொடுத்தாலும், இந்தியா கூட்டணியில் எத்தனை சீட்டு கிடைச்சாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்வார்.
ம். ம்.
சீட்டு டிமாண்ட் பண்ற ஆள் அவர் கிடையாது. தயவுசெய்து அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவரை பொறுத்தவரை கருத்தியல் வெல்ல வேண்டும், தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழக மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவரை பொறுத்தவரை RSS பாஜக சனாதன சங் பரிவார் அரசியல், ஜாதிவெறி மதவெறி அரசியல், ஹிந்துத்துவ அரசியல் தமிழ்நாட்டில் வேறுன்றக்கூடாது. அது தயவுசெய்து தோழர் திருமாவளவன் அவர்களை பத்தி நம்ம பேசும்போது சீட்டு எம்பி எம்எல்ஏன்ற அந்த பார்வையில் நம்ம பேச வேண்டாம். அவர் அந்த மாதிரியான அரசியல் அணுகுமுறை உள்ள நபர் கிடையாது.
இருந்தாலும் பாஜக, RSS, AIADMK உள்ளிட்ட சனாதன சக்திகளை வந்து தனிமைப்படுத்தினா விசிகா வந்து ஒரு மெஜாரிட்டியா சட்டமன்றத்துக்கு போகணும்ல.
தோழர் கண்டிப்பா வந்து அவருக்கு அதிகமான சீட்டுகள் கிடைக்கும், எம்எல்ஏ சீட்டுகள் கிடைக்கும்.
ம்.
கண்டிப்பாக விசிகா தோழர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்றத்துக்கு போவாங்க.
ம்.
எந்த மாற்று கணிசமான தொகையில போவாங்க, அதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
கண்டிப்பாக அவர்களுக்கான அதிகாரம் என்பது ஜனநாயக முறைப்படி அவர்கள் கண்டிப்பா அதை அடைவாங்க, அது எந்த மாற்றுக்கிறது கிடையாது.
ம். ம்.
அதையும் கடந்து விசிகாவோட சமூக பங்களிப்பு நிறைய இருக்கு. நீங்க வாக்கரசியல், தேர்தல் அரசியல் அதுக்குள்ள சுருக்க வேணாம்னு நான் சொல்றேன்.
அதோட சுருக்க வேணாம்னு நினைக்கிறீங்க?
நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் எம்பின்றதுக்குள்ள சுருக்க வேண்டாம்.
ம்.
அதை கடந்து அவர்கள் வந்து இந்த கருத்தியல் சார்ந்து இயங்குறாங்க களத்துல. அப்போ அவர்களுடைய அந்த தேர்தல் பணி என்பது மிகவும் முக்கியமானது தமிழ்நாடு அரசியல். அப்படிதான் நான் பார்க்க. விசிகா பொறுத்தவரை நான் அவங்கள தேர்தல், வாக்கு சீட்டு, அப்புறம் எத்தனை எம்எல்ஏ சீட்டு, எத்தனை எம்பி சீட்டு நான் பார்க்க மாட்டேன். மற்றவங்க எப்படி பார்க்கறேன் எனக்கு தெரியாது, நான் அப்படி பார்க்க மாட்டேன். அவர்களோட நம்மளும் ஏன் களத்துல அவங்களோட நிக்கிறோம் அப்படின்னா, விசிகாவோட தோழர் திருமாவளவர்களோட விசிகா தோழரோட ஏன் நம்ம நிக்கிறோம்? நீ ஊடகவியலாளர் நீங்க நிக்கிறீங்க, தோழர் சிவசாமி தோழர் நிக்கிறீங்க.
ம். ஆமா.
இன்னைக்கு நான் வந்து ஒரு வழக்கறிஞரா, உச்சநீதிமன்ற வழக்கறிஞரா நான் நிக்கிறேன். ஏன் நிக்கிறோம்னா அவர்களோட அந்த கருத்தியல், அந்த ஆக்டிவிசம், அந்த சோசியல் ஆக்டிவிசம், சமூகத்தில் அவர்களுடைய பங்களிப்பு, மக்களை பண்படுத்தக்கூடிய விதம், கருத்தியலை வந்து விழிப்புணர்வு செய்யக்கூடிய அந்த அரசியல் அணுகுமுறை, அந்த வியூகம். இன்னைக்கு திமுக முதலமைச்சர் mk stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எவ்வளவு பெரிய பக்கபலமா தோழர் திருமாவளவன் இருக்கிறார். இன்னைக்கு விசிகா இருக்குது, விசிகா தோழர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து எந்த தலைவர்களுமே இந்த மாதிரி நீங்க ஓப்பனா பேசல.
மீண்டும் திமுக ஆட்சியில் அமர வைப்போம், மீண்டும் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைப்போம், மீண்டும் திமுக ஆட்சி மலரும், இந்தியா கூட்டணி ஆட்சி மலரும் சொல்ற அந்த கட்ஸ் இருக்குல்ல திருமாவளவன் தோழர்கள், அதை நம்ம பாராட்டணும்ல.
ம்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுதான் தேவைன்ற நான் இந்த மாதிரியான ஒரு ஓப்பன் ஸ்பீச், ஒரு ஒற்றுமை, ஒரு அரசியல் புரிதல், ஒரு கருத்தியல் புரிதல், அது வந்து தோழர் திருமாவளவன் அவர்கள்ட்ட இப்ப மட்டும் இல்ல, காலங்காலமா இருக்கு. ஆகையால் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு தமிழ்நாட்டுல. ஏன்னா திமுக மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து கருத்தியல் சார்ந்து இயங்குது, நம்ம அதுல எந்த குறையும் நம்ம சொல்லல. ஆனா இந்த கட்சி விசிகா தோழர்கள் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான் வந்து அதிகப்படியா கருத்தியல் பிரச்சாரமும் கருத்தியல் விழிப்புணர்வும் அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் தூக்கி பிடிச்சு கள வீரர்களாகவும் களத்திலையும் அவங்க செயல்படுறாங்க.
ம். ம்.
அதுதான் நம்ம பாக்குறோம். பேச்சளவு எல்லாருமே பேசுவாங்க தோழர், பேசுவாங்க, எல்லாருமே கருத்தியல் பேசுவாங்க, அம்பேத்கரையும் பெரியார மார்க்சியம் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க.
ம். ம்.
களத்தில் வீரர்களாக போராளிகளாக எந்த இதையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு அந்த அந்த தன்மை இருக்கு பாருங்க, அது வந்து எல்லார்ட்டையும் கிடையாது.
ம்.
அது விசிகா வினர்ட்டையும் விசிகா தோழர்கிட்டையும் தோழர் திருமாவளவன்கிட்ட தான் இருக்கு. அதை தான் நம்ம பாராட்டுறோம். இன்னைக்கு வந்து சட்ட பிரச்சனைகளா இருக்கலாம், களத்துல ஒரு பிரச்சனையா இருக்கலாம், ஜாதிய மோதலா இருக்கலாம், ஆணவ படுகொலையா இருக்கலாம். இன்னைக்கு பாஜக RSS பல சதிகளை செய்யறான் தமிழ்நாட்டுக்குள்ள, சட்ட ரீதியாகவும் பண்றான், நாடாளுமன்றத்துல களத்திலையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லா ஜாதி சங்கத்தையும் ஒருங்கிணைக்கிறான். ஜாதி வெறி பிடிச்சவன், மத வெறி பிடிச்சவன் அம்புட்டு பேரையும் தமிழ்நாட்டுக்குள்ள ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கான். பல கலவரத்தை தூண்டுறான் பல இடங்கள்ல. அதையெல்லாம் எதிர்த்து யார் களமாறுறான்? விசிகா தோழர்கள், விசிகா நிர்வாகிகள்லாம் அவங்களுடைய ஒவ்வொரு வீடியோஸ் பாருங்க, அவங்க சோசியல் மீடியால போடுற போஸ்ட்லாம் பாருங்க, எல்லாமே முழுக்க முழுக்க பாஜக அரசு சங்கி கும்பல், ஜாதி வெறி கும்பல், மத வெறி கும்பல் எதிர்த்து பகிரங்கமான பிரகடனம். இதுதான் நமக்கு தேவை தமிழ்நாடு இப்போதைக்கு, இதுதான் தேவை. நீங்க தோழர் திருமாவளவனோட உரைகள், பேச்சுக்கள், அவருடைய போஸ்ட்ல இருந்து எல்லாமே எடுத்து பாருங்க. நேத்து உண்மையிலே பாராட்டணும் தோழர் திருமாவளவன் கருத்தை நான் முழுதும் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். நேற்று SIR அந்த அனைத்து கட்சி கூட்டர்கள் 40 கட்சிகள் போயிருக்குது.
ஆமா.
கூட்டணி கட்சியா தோழர் திருமாவளவன் அவர்களும் போயிருந்தார். அருமையா விளக்குனார். இந்த SIR வந்து எவ்வளவு பெரிய ஆபத்து, வாக்கு திருட்டு முறை பேராபத்து, பல பேரை வாக்காளர் பட்டியலில் நீக்க போறாங்க, 1 கோடி பேர் நம்ம நீக்க போற மாதிரி கருத்து. அப்ப யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் வந்து கரெக்டா அந்த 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 தேவை உணர்ந்து அந்தந்த நேரத்துல அவருடைய கருத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. இதுதான் தமிழ்நாட்டுக்கு தேவை. அந்தந்த நேரத்தில் போராட்டங்களை வந்து நடத்துறார், களப்பணி ஆற்றுகிறார், தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்கிறார், மக்களை சந்திக்கிறார். இதுதான் நமக்கு தேவைன்னு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து தலைவராக இருக்கலாம், போராளியாக இருப்பது என்பது கடினம். புரியுதா உங்களுக்கு? தலைவர் யார் வேணாலும் இருக்கலாம், கட்சி நடத்துற எல்லாருமே தலைவர் தான். ஆக நம்ம என்ன சொல்றோம்னா, கண்டிப்பாக தமிழக மக்கள் தோழர் திருமாவளவனோடு, விசிகாவோடு, விசிகா தோழரோடு களத்தில் நிற்பார்கள். நாங்கள் எங்களை போன்ற போராளிகள் நாங்கள் நிற்போம். கண்டிப்பாக இந்தியா கூட்டணி திமுக ஆட்சி மலரும். மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வார். அதுல எந்த மாற்று கருத்து
இருந்தாலும் இது ஒரு விசிகவினுடைய அறிவிப்பு தானே. அதிமுக பாஜக அது என்டிஏ கூட்டணியிலிருந்து இன்னும் யாரும் சரியான அறிவிப்பு கொடுக்கல. அவங்க கொடுத்தா தானே தெரியும் யார் முதல்வர்னு சொல்லி.
தோழர், இப்ப அதிமுக, பாஜக, RSS, Modi, Amit Shah, Edappadi Palaniswami கூட்டணி என்பது சந்தர்ப்பவாத கூட்டணி.
பதவி வெறி பிடிச்ச கூட்டணி, கொள்ளையடிக்கிற கூட்டணி, புரியுதா உங்களுக்கு? விசிக திமுக தோழர் திருமாவளவன் அவர்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்தியா கூட்டணி தலைவர்களோட கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி. அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தில் தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு கொள்கை கூட்டணி. ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா? கொள்ளக்கார கூட்டணிக்கும் கொள்கை கூட்டணிக்கும் வித்தியாசம் கிடையாதா? அப்ப தோழர் திருமாவளவன் அவர்களோட உறுதித்தன்மை எங்க இருந்து வருது? அந்த பிரகடனப்படுத்தக்கூடிய அந்த உறுதித்தன்மை எங்க இருந்து வருதுன்னா கருத்தியல்ல இருந்து வருது. அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்தியல்ல இருந்து வருது அந்த கூட்டம், அந்த பிரகடனம், அந்த உறுதித்தன்மை. உங்ககிட்ட எங்க கருத்தியல் இருக்கு? AIADMK, Edappadi Palaniswami, BJP, RSS, Modi, Amitshah கும்பிட்டு தமிழ்நாட்டை காவு கொடுக்கணும், திருடணும், தமிழ்நாட்டு மக்களை கொள்ளையடிக்கணும், தமிழ்நாட்டை சுரண்டணும் தான் உங்க கருத்தியல் அதுதான். அப்ப எப்படி அங்க பிரகடனம் வரும்? யாருக்காவது அங்க ஒற்றுமை இருக்கா? இல்ல ஜாதி கட்சி, ஜாதி சங்கம், மதவெறி பிடிச்சவன், ஜாதி கட்சி சாதி சங்கம் நடத்துறவன் அங்க இருக்கேன் அந்த கூட்டணியில, என்டிஏ கூட்டணியில. தமிழ்நாட்டை வஞ்சித்தவன், தமிழ்நாடு துரோகிகள் தான் அந்த கூட்டணியில இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமில இருந்து எல்லாருமே நான் சொல்றேன், அடிமைகள், கொத்தடிமைகள் தான் இருக்கேன் அந்த கூட்டணியில. அது RSS பாஜக, அது வந்து modi கூட்டணி இல்ல, இடி கூட்டணி. இடி கூட்டணி எப்படின்னா இடி ஐடியை வச்சு, சிபிஐ வச்சு யார் யாரெல்லாம் மிரட்டி இருக்காங்களோ அவங்க தான் அந்த கூட்டணியில இருக்காங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி எல்லா கொத்தடிமையும் அந்த கூட்டணியில இருக்கான். பயந்தவன் தான் அங்க இருக்கான். பயமுறுத்தப்படுறவனும் பயந்தவனும், புரியுதா உங்களுக்கு? பயமுறுத்துறவனும் அங்க இருக்காங்க. அப்ப அந்த கூட்டணி வந்து என்னை பொறுத்த பிரகடனப்படுத்தாது. இப்ப என்னன்னா, திருமாவளவன் தோழரோட அந்த பிரகடனம் என்பது எடப்பாடி பழனிசாமி, modi, amitshah, அதிமுக கொத்தடிமைகளுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு, கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா திருமாவளவன் தோழர் வந்து இதுவரைக்கும் அவர் எந்தெந்த தேர்தலில் வழிமொழிந்தாரோ, பிரகடனப்படுத்தினாரோ அதுதான் தேர்தல் ரிசல்ட்டாகவும் அமைஞ்சிருக்கு. அதுதான் உண்மை. அவர் எந்த வியூகம் அமைத்து அவர் என்ன ப்ரெடிக்ட் பண்றாரோ, இதுதான் நடக்க போகுதுன்னு சொன்னாரோ நடக்கும். அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு எல்லா தேர்தலும். அதுதான் இந்த தேர்தல் நடக்க போகுது. 2026லயும் கண்டிப்பாக தோழர் திருமாவளவனுடைய பிரகடனம் என்பது உண்மையாக போகிறது. மகத்தான வெற்றியை பெற போறாங்க இந்தியா கூட்டணி, திமுக கூட்டணி, விசிகா. தோழர் திருமாவளவன் அவர்கள் மகத்தான வெற்றியை பெற போறாங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும். அப்ப இப்ப அவங்களுக்கு அந்த கலக்கம் வரதானே செய்யும். இப்ப தோழர் திருமாவளவன் கருத்து வெளிப்படுத்திட்டார்ல, அதிமுக எதிர்கருத்து சொல்லு பார்ப்போம், சொல்லு, நீ டிக்ளேர் பண்ணு, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் சொல்ல முடியுமா? சொல்ற வக்கு திராணி இருக்கா அதிமுக? ஏ ஜெயக்குமார் பேசுப்ப, ஆர்பி உதயகுமார் பேசுப்ப, ஏன் பேச மாட்ற? நீங்க தான் எல்லாம் பிரஸ் மீட் கொடுக்குறீங்களப்பா, செல்லூர் ராஜன் பேசுப்பா, அப்ப வந்து ஏன் பேச மாட்ற? இப்ப திருமாவளவன் தோழர் சொல்லிட்டார்ல, முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்களை நம்ம முதலமைச்சர் நாட்கள் அமர வைப்போம்னு. 2 முறை நான் சொல்லிட்டேன், 3-4 முறை சொல்லிட்டேன். எதிர்கருத்து நானே சொல்றேன், எதிர்கருத்து தைரியம் இருந்தா annamalai வைப்பியா நீ? நயினார் நாகேந்திரன் வைப்பியா? வானதி சீனிவாசன் வைப்பியா? தமிழிசை சவுந்தரராஜன் வைப்பியா? ஹெச் ராஜா வைப்பியா? மக்கிய தைரியம் இருக்கா? annamalai க்கு முதல் தைரியம் இருக்கா? இதை விசிகா மிரட்டுற இல்ல, திருமாவளவன் மிரட்டுற இல்ல, annamalai பெரிய அப்பாட்டக்கரா நீ? தைரியம் இருந்தா annamalai எதிர்க்கிறது சொல்லு. திருமாவளவன் அவர்களுடைய கனவு பிரகடனம் நிறைவேறாது. நாங்கள் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைப்போம் சொல்ற தைரியம் annamalai க்கு இருக்கா?
ஓகே, நன்றி.
annamalai எல்லாம் வந்து திருமாவளவனை பார்த்து பயப்படுவார், எல்லாருமே பயப்படுவீங்க. அது தயவுசெய்து ஒத்துக்கோங்க. அதனால அமைதியா இருங்க தயவுசெய்து.
ம்.